ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, நான் வந்து இப்போ வையாவூர் கோவிலில் இருந்துட்டு தான் பேசுகிறேன். ஒரு கல்யாணம் முடிச்ச கையோட ப்ரோமோ வந்துச்சு, பார்த்துட்டு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. எஸ், ஒரு பிரேக்கிங்கான ப்ரோமோ தான். ஆக்சுவலாக அதில் சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் அப்புறம் பேசுகிறேன். நிவினுடைய என்ட்ரி இருக்குது. ஸோ நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி எல்லாரும் வந்து ஃபேமிலியை விட்டுட்டு ஆஹ், கிளம்புறாங்க. ஐ மீன் ஹோல் ஃபேமிலி, நதி ஃபேமிலியுமே இங்கேருந்து வேறு வீடு காலி பண்ணிக்கிட்டு போகிறாங்க. ஸோ இதை பார்த்துட்டு விஜய் வந்து டென்ஷன் ஆகி குமரன் கிட்ட சண்டை போடுறாரு. குமரன் வந்து உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்க, நான் தான் காவேரியோட புருஷன் சொல்ல, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஆஹ், ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபேஸ் ஆஃப் வருது, செம்ம ஆர்குமெண்ட் வருது. அண்ட் சாரதா அம்மா அவங்க பங்குக்கு வந்து இனிமேல் எந்த ஒரு உரிமையும் உங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. காவேரியை அவங்க கடைசி வரைக்கும் பார்க்கவே இல்லை. அப்போ வந்து காவேரி வேற காஸ்டியூமில் இருக்காங்க. பட் அவங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது பேக் எடுத்துகிட்டு போயிட்டு ஆஹ், வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் விஜய் வந்து செம்ம ஒரு மாதிரி ஹாப்பியாக காவேரி வந்துட்டா அப்படின்னு பார்க்கும்போது சாவியை கொடுக்க தான் வந்தேன்னு சொன்னதுமே உடஞ்சி போயிடுறாங்க. ஸோ நமக்கு கிடைச்ச அந்த ப்ரொமோ ஹிண்ட், அந்த கண்ணம்மா சாங்லாம் மேபி எபிசோடில் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம last day of Mahanadhi shoot ஷெடியூலில் காவேரி live வந்தப்போ போட்ட காஸ்டியூமில் தான் இன்னைக்கு வந்து ஆஹ், நமக்கு ப்ரொமோ ரிலீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வேறு ஹவுஸில் தான் இனிமேல் ஷூட் பண்ண போகிறாங்க. லாஸ்ட் ஷெடியூல் வரைக்கும், ஆஹ், அதாவது லாஸ்ட் ஷெடியூல் வரைக்கும் சாரதாம்மா வீட்டில் தான் எடுத்தாங்க. இனிமே தான் நியூ லொக்கேஷனில் எடுப்பாங்க போல. ஸோ கண்டிப்பாக நதி ஃபேமிலி வீட்டை விட்டு வெளியேறிடுறாங்க. இனிமேல் தூரத்தில் தான் இருக்க போகிறாங்க. பட் ஆஃபீஸில் மட்டும் ரெண்டு பேரும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் போல. ஓகே, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி டீட்டெயில்டாக வீட்டுக்கு போயிட்டு பேசுகிறேன். ஸோ ப்ரோமோ பற்றின உங்களுடைய ஒப்பீனியன், ரொம்ப சேடான ப்ரோமோ தான். நான் அதை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஏதாவது எதிர்பார்த்தேன். பட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இன்னும் நம்ம மனசு வந்து காயப்படுத்துகிற மாதிரி தான் ப்ரோமோ இருந்துச்சு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.